ஆத்ம வணக்கம் ஐயா. இன்றைக்கு வகுப்பு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஐயா. ஒரு மணி நேரம் நீங்கள் எங்களுக்காண்டி நிறைய விஷயங்களை சொல்லி எங்களுக்கு புரிய வச்சிங்க ஐயா. அது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஐயா. அப்புறம் ஆத்ம சாந்தி தியானம் செய்கிறப்ப எனக்கு ஆத்ம தியானம் செய்கிறப்ப முன்னாடிலாம் எனக்கு ஒரு உடம்புல ஒரு பயங்கர எங்கேயாவது ஒரு இடத்துல பயங்கர வலி இருக்கும் ஐயா. அதெல்லாம் இப்போ எனக்கு வந்து இந்த அதிட்டானம் பண்ணுறதுக்கு அப்புறமே எனக்கு அந்த வலியெல்லாம் போயிடுச்சு. இன்றைக்கி வந்து நான் உட்கார்ந்தது தான் தெரியும். கண்ணில் கருப்பு துணி கட்டிட்டு உட்காந்துருந்தேன் ஐயா. நான் உட்காரும்போது எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு மன்னிப்பு அறிக்கை படிக்கிறப்பவும் செய்கிறப்ப எனக்கு வந்து என்னுடைய கண்ணில் என்னை அறியாமலேயே தார தாரையாக கண்ணீர் கொட்டுச்சு. ஆனால் நான் அந்த இடத்துல நான் இருந்த மாதிரியே எனக்கு உணர்வே இல்லையா. ஏதோ என்னுடைய உடல் மட்டும்தான் அதில் இருந்துச்சு. ஆனால் ஏதோ வெற்றிடமாக இருக்கிற மாதிரியே தான் ஐயா நான் உணர்ந்தேன். நல்லா ஒரு வைப்ரேஷன் இருந்துச்சு ஐயா. அப்புறமேட்டுன்னு நம்மளே ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்கிறப்ப நான் என்னுடைய வலது கைக்கு கீழே நல்ல உச்சியிலேருந்து நல்ல ஒரு பல்ஸ் என் உள்ளங்கைக்குள்ளே அடிக்கிறத நான் நல்லா உணர்ந்தேன் ஐயா. அது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவும் இருந்துச்சு ஐயா. நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் கையை தலையில் வைங்க, கையை அப்படி ஆசீர்வாதம் பண்ண மாதிரி வைங்க அப்படின்னு சொல்கிற அந்த ஒவ்வொரு செய்கை செய்கிறது மட்டும்தான் ஐயா எனக்கு தெரிஞ்சிச்சு. மற்ற எதுவுமே எனக்கு நானாக செஞ்ச மாதிரியே தெரியல. எனக்கு எதுவுமே எனக்கு அந்த நிமிஷத்துலையோ அந்த முடிகிற வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியலங்க ஐயா. அப்புறம் கடைசி நேரத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு எந்த இழப்போ அதை சொல்கிறப்ப நான் ஒவ்வொரு வாட்டியும் என்னுடைய பையனை நினச்சி தான் ஐயா நான் இது பண்ணுவேன். ஆனால் இப்போது இன்றைக்கி நான் பண்ணுறப்ப என்னுடைய பையனுடைய முகமும் இறந்த யாருடைய முகமும் என் கண்ணுக்கு தெரியவே இல்லையா. நானும் நினச்சி நினச்சி பார்த்தேன், எனக்கு வரவே இல்லையா. ஆனால் நான் நெஞ்சில் கை வச்சு சொல்கிறப்ப என்னுடைய உடம்போட நான் எனக்கு என் உடம்போடு அவங்க சேர்ந்து உணர்ந்த மாதிரியே தான் ஐயா தெரிஞ்சிச்சு. மற்றபடி எனக்கு எதுவுமே தெரியலங்க ஐயா. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. நல்லா இருந்துச்சுங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த அதிட்டான அந்த யோகா வழிபாட்டுக்கு அப்புறம் இந்த அதிட்டான வகுப்பில் நான் இப்போ கரெக்டாக என்னால் உட்கார முடியுது. என்னால் அந்த அதிட்டான ஒரு மணி நேரமும் நான் அந்த ரிலாக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறத தவிர மற்ற நேரம் ஃபுல்லாக நான் வந்து நான் அதிட்டானத்தில் நான் உட்காந்துருவேன் ஐயா. என்னையால் நான் காலை நீட்ட மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். அசையாமல் அந்த ஒரு மணி நேரமும் நான் இருக்கிறதுக்கு என்னால் முடியுதுய்யா. உடம்புல உள்ள வலியெல்லாம் எனக்கு நல்லா போயிருச்சுயா. ஒவ்வொரு நாளும் நம்ம இவ்வளோ செஞ்ச அந்த கர்மாவின் விளைவை தான் நம்ம அனுபவிச்சுட்ருக்கோம். இதெல்லாம் நம்ம குறைக்கிறதுக்கு நம்ம இதிலேருந்து நம்மளே மாற்றணும்னு சொல்லி நான் நிறைய விஷயத்தில் நான் என்னை நான் மாற்றிட்டே வர்றேன் ஐயா. நிறைய விஷயத்தில் நான் உணர்ந்திருக்கேன், மாறியும் இருக்கேன் ஐயா. அப்புறமேட்டு இன்றைக்கி வந்து நிறைய என்னை அதிட்டானம் பண்ணும்போது கூட நிறைய எண்ணங்கள் வரும் ஐயா. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து ஒரு எண்ணம் கூட எனக்கு வரவே இல்லையா. அதோடு அப்படியே இருந்ததுனால எனக்கு என்ன நடந்துச்சுனே தெரியாமல் கடைசியாக தான் எனக்கு நான் அந்த இடத்துக்கு வந்த மாதிரி நான் உணர்ந்தேன்யா. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.